வணக்கம். இந்தியா முழுவதும் பனிரெண்டு மாவ மாநிலங்களில் சிறப்பு சீர்திருத்தம் வந்து அமல்படுத்த இருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்திலும் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தமானது அமல்படுத்த இருக்கிறது. இந்த நிலையில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முதல் கட்ட சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த தெளிவான விளக்கம் இல்லாத நிலையில் இரண்டாவது கட்டம் ஏன்? மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையை கேள்விக்குள்ளாக்கும் தீ சிறப்பு தீவிர திருத்தம். தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரின் பெயரையும் வெறும் முப்பது நாட்களில் எப்படி சரிபார்க்க முடியும்? நம் மண்ணின் மக்களின் உரிமைக்காக அரசியல் வேற்றுமைகளை புறந்தள்ளி இந்த விவகாரத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக இருக்கிறது. அதேபோல் அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொள்ள நினைக்கும் திமுகவின் சூழ்ச்சியை அறிந்தே இருக்கிறோம். தொகுதி மறுவரையை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அரசு சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்டோம். ஆனால் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான திமுகவின் அனைத்து கட்சி கூட்டத்திற்கான நோக்கத்தையும் பின்னணியும் மக்கள் அறியாமல் இல்லை. தேர்தல் நெருக்கத்தில் திமுகவின் இத்தகைய முன்னெடுப்பின் நோக்கம் திமுக அரசு மீது வரிசையாக கட்டி வரும் ஊழல் புகார்களில் இருந்து தப்பிப்பதற்காகத்தான் என்பதை யாம் அறிவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். பீகாரை போலவே தமிழ்நாட்டிலும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட சிலரின் வாக்குகள் குறிவைக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. குழப்பமான சிறப்பு திருத்த நடைமுறையை விடுவித்து ஏற்கனவே இருக்கும் நடைமுறையை தொடர வேண்டும் என்றும் விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சிறப்பு தீவிர திருத்தம் மக்களின் ஜனநாயக உரிமையை கேள்விக்குள்ளாக்கும். முதல் கட்ட சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த தெளிவான விளக்கங்கள் இதுவரை அளிக்கப்படவில்லை. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட திருத்தம் அவசர கதியில் அமல்படுத்த இருப்பதும் கடுமையான கண்டனத்திற்குரியதும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது அதே போன்று சில கேள்விகளையும் ஆலோசனைகளையும் முன்வைத்து தவெக தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் முறையான படிவ பட்டியலில் திருத்த நடைமுறை வாயிலாக அதனை சரி செய்து முறையான சரியான வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும். இந்த நடைமுறை வாயிலாக புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும். இறந்தவர்களின் பெயர்களையும் போலியான பெயர்களையும் நிரந்தரமாக நீக்க வேண்டும். புதிய வாக்காளர்களுக்கான அடையாளம் மற்றும் வயது ஆதாரத்திற்கு ஆதார் அட்டையை ஒரு ஆவணமாக ஏற்க வேண்டும். திருத்தம் செய்து இறுதி வாக்காளர் பட்டியலை அரசியல் கட்சிகளின் பாக முகவர்கள் சரிபார்க்கும் வகையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும். வேட்புமனு தாக்கலுக்கான இறுதி தேதி பிறகு புதிய வாக்காளர்களை சேர்க்கக்கூடாது. வாக்காளர் திருத்த நடைமுறை முடிவு புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டவுடன் அரசியல் கட்சிகளுக்கு டிஜிட்டல் இயந்திரத்தில் வாசிக்கக்கூடிய வடிவில் அப்பட்டியல் வழங்கப்படும். இறுதி வாக்காளர் பட்டியலை இணையத்தில் எழுதும் தேடு வசதியுடன் வெளியிட வேண்டும் என்று தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று திமுக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அந்த கூட்டத்தை புறக்கணித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.